ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Bharathi Sridhar மேமை பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்க தீபத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, பூஜை முறைகளை பத்தியும் சொல்லியிருக்கீங்க. இப்ப நம்ம ஜென்ரலாவே வீட்டில் வந்து விளக்கேத்தி தீப ஒளிச்சுடர் மூலமா தான் நம்ம இறைவனை பார்ப்போம் இல்லையா? இப்போ இந்த வெற்றிலை தீபம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதன் மகத்துவம் என்ன மேம்? அதை எப்படி ஏத்துறது, கரெக்டான வழி என்ன?
அதாவது நம்ம மக்கள் வந்து நான் பார்த்துட்டேன், எதையுமே விட்டு வைக்கிறதில்ல. எல்லாத்துலேயுமே என்ன கிடைக்கிறதோ அதில் வந்து தீபத்தை வந்து போட்டுடுறாங்க. But having said and done, இந்த வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது வந்து இது தனிப்பட்டே கிடையாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் ரொம்ப வருஷமாகவே, எங்கள் மாமியாரும் சரி, நாங்கள் ரொம்ப வருஷமாகவே எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ஏதாவது ஒரு விசேஷம், இப்போது ஸ்ரவணத்துக்கெல்லாம் வீட்டில் விளக்கேற்றுவோம். ஸோ வெற்றிலை வச்சு தான் அகல் வச்சே நாங்கள் ஏற்றுவோம். It's it's not that இந்த வெற்றிலை தீபம் ஏதோ புதுசு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, பல காலமாகவே இருக்குது. இன்றைக்கி யூடியூப்பில் மக்களுக்கு கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்ச நாள் போனால் பாதாம் இலையில் தீபம் ஏற்றுங்க, இல்லைன்னா வந்து மந்தார இலையில் தீபம் ஏற்றுங்கன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து பாக் பார்த்தீங்கன்னா இந்த இலைகளில் வந்து தீபம் ஏற்றுறது அப்படிங்கும்போது ஆடி பதினெட்டாம் பெருக்கு, இல்லை இப்போது நான் சமீபத்தில் கங்கா பூஜை பண்ணேன். ஸோ இந்த கங்கைக்கு வந்து நம்ம பூஜை பண்ணும் பொழுதோ, இல்லை காவேரிக்கு பூஜை பண்ணும் பொழுதோ, இல்லை நதிகளுக்கு நம்ம பூஜை பண்ணி பண்ணும் பொழுதோ, அந்த வாழை மட்டையில் வந்து நம்ம விளக்கு வச்சு நம்ம அனுப்புவோம். ஸோ இந்த நதிகளில் இது ஒரு ஸ்பெஷல் லீஃப் ஒன்று, ஒரு தொன்னை மாதிரி வந்து பண்ணி அதில் ஃபுல்லாக பூவை வச்சு நிரப்பி அதில் நடுவில் அகல் வச்சு அதில் திரி வச்சு கங்கையில் அது விடுறதுக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அது என்ன இலைன்னு எனக்கு தெரியல. இந்த வெற்றிலையுமே எந்த ஒரு சுப காரியத்துக்குமே நம்ம வெத்தலை இல்லாமல் நம்ம பண்ணுறதே கிடையாது. என்ன ஒரு காரியம் எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கு தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். இந்த வெற்றிலைங்கிறது வந்து காம்பு பகுதி வந்து பார்வதி தேவியும், நடு பகுதி வந்து சரஸ்வதி தேவியும், அண்டு நுனி பகுதி வந்து நமக்கு மகாலட்சுமியும் இருப்பதாக ஐதீகம். ஸோ பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதில் வந்து எப்படின்னா, இப்போ காம்பு பகுதி பார்வதினா நம்ம சிவபெருமான் வந்து காம்பு பகுதியாகவும், மையப்பகுதி வந்து பிரம்மாவாகவும், நுனி பகுதி வந்து நமக்கு மகாவிஷ்ணுவாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் மொத்த அம்சமும் ஒரு இலையிலேயே இருக்கிறார். வெற்றிலைக்கு வந்து அது காய்க்காது, பூக்காது, பழுக்காது, எதுவுமே கிடையாது. திருப்பி ஒரு காம்பை எடுத்து நட்டு வச்சோம்னா திருப்பி அதிலிருந்து வரக்கூடியதான் வெற்றிலையே. இந்த வெற்றிலைக்கு வந்து ஒரு சாபம், அதனால தான் அதுக்கு எதுவுமே அது பூக்காது, காய்க்காது அப்படிங்கிறது அந்த வெற்றிலை, வெற்று இலை அது. அப்போ அது வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணி, இப்படி என்னை எதுவுமே இல்லாத காய்க்கலை பூக்களை இப்படி ஒரு சாபமாக இருக்கும் பொழுது இந்த பாப விமோச்சனத்துக்கு என்ன என்ன அப்படின்னு கேட்குறச்சே பகவான் சொல்கிறார், எந்த சுப காரியத்துக்கும் அது தபஸ் பண்ணுறது, இப்போ எந்த சுப காரியத்துக்குமே நீ இல்லாத இல்லை, ஒரு பூலோகத்தில் உனக்குன்னு ஒரு மரியாதை ஒரு தனி இது உண்டு. ஸோ தெய்வ காரியங்களுக்கும் அந்த வெற்றிலை இல்லாமல் கிடையாது. அண்டு நீ இருந்து அதை பாக்கோட அந்த வெற்றிலை வந்து வெறும் வெற்றிலையாக மட்டும் இல்லாமல் அது விஷ்ணுவும் மகாலட்சுமியும் தா தாயாரும் பெருமாளும் போல, சிவனும் பார்வதியும் போல, பிரம்மாவும் சரஸ்வதியும் போல சேர்ந்தே அந்த வெற்றிலையும் பாக்கும் கூட இருக்கணும். அது இருந்தால் மங்களம் அப்படின்னு சொல்லி வெற்றிலைக்கு வந்து ஆசீர்வாதமாக பகவான் கொடுத்தது. அதனால தான் நீங்கள் கெட்டதுக்குமே பாருங்களேன், ஒருத்தர் வந்து இறப்புலேயும் நம்ம சாங்கியங்கள் செய்யும் பொழுது அங்கே வெற்றிலை பாக்கு இருக்கும், சுபத்துக்கு செய்யும் பொழுதும் வெற்றிலை பாக்கு இருக்கும், தெய்வங்களுக்கு செய்யும் பொழுதும் வெற்றிலை பாக்கு இருக்கும். அதனால் இந்த வெற்றிலை பாக்குக்கு வந்து அதுக்கப்புறம் அது ஆசீர்வாதமாக கொடுக்கப்பட்டது. இந்த வெற்றிலையில் வந்து நம்ம விளக்கேற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஏதாவது நம்ம ஒரு மனசில் வேண்டிக்கிறோம் இல்லையா, ஒரு பிரார்த்தனைன்னு ஒன்று பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிரார்த்தனை நிறைவேறதுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, ஒருத்தருக்கு ரொம்ப முடியல, இது வந்து ஓகே நம்ம தெய்வத்துக்காக பண்ணுறது அப்படிங்கிறச்சு அவளோட இஷ்ட தெய்வம் இருக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை நம்ம முருகனுக்கு போடுறோம் அப்படிங்கும் பொழுது முருகனுக்கு வந்து ஒரு ஆறு அப்படின்னா ஆக்சுவலி அந்த ஆறுங்கிறது ரோகஸ்தானம்னு சொல்லுவோம். ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடம்ங்கிறது ரோகம் அண்ட் ருணம், கடன் மற்றும் ஆரோக்கியம், அதுக்காக ஆறு. பட் நீங்கள் முருகனுக்கு போடணும், அதுவும் செவ்வாய்க்கிழமையில் போடணும்னா ஒன்பது வெத்தலை எடுத்துக்கிறது நல்லது. அந்த செவ்வாய்க்கான ஒரு நம்பர்னால் அது ஒன்பது தான். ஸோ ஒம்பது வெத்தலை, இது காம்பெல்லாம் எடுக்காதீங்க, நல்ல பெரிய வெத்தலை, இந்த கும்பகோணம் வெத்தலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கும்பகோணம் வெத்தலை நல்ல தட்டில், பெரிய தட்டில் ஒன்பது வெத்தலை வச்சு ஒன்பது தீபம் ஏற்றுங்க. இது நவகிரகங்களுக்கும் பொருந்தும். நல்ல ஒரு பெரிய வெத்தலையில் நடுவில் அகல் வச்சு அதில் எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் நல்லெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய் மூணும் சேர்த்தே விடலாம். இந்த தீபம் ஏற்றுவதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவகிரக தோஷங்கள் விலகும். டெய்லியே நான் வீட்டில் ஏற்றலாமா? டெய்லியே நீங்கள் ஏற்றுங்க. ஆனால் அந்த காம்பும் அந்த நுனியும் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பரமசிவனும் மகாவிஷ்ணுவும். காம்பை எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஈஸ்ட் வெஸ்ட் டைரெக்ஷனில் அந்த வெத்தலை வச்சு நீங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றலாம்.
இது ஒவ்வொருத்தருக்கு அவங்களுடைய நம்பிக்கையை சார்ந்த ஒரு விஷயம். சில பேருக்கு உடனே பலிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக பலிக்கும். நீங்கள் புதன்கிழமையில பெருமாளுக்கு ஏற்றலாம். புதன் இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுனீங்கன்னா ஒரு வெத்தலை ஒரு தீபம் வச்சு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுங்க. திங்கக்கிழமைன்னா ரெண்டு, புதன்கிழமைன்னா ஐந்து, வியாழக்கிழமைன்னா மூன்று, வெள்ளிக்கிழமைன்னா ஆறு, சனிக்கிழமைன்னா எட்டு, ராகு கேத்துவுக்கு வேண்டாம். ஸோ இந்த கிழமைகளில் இப்படி வந்து நீங்கள் ஏற்றும் பொழுது நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறும்.
மேம், வெற்றிலையின் சிறப்பு சொன்னீங்க, அந்த தீபம் ஏத்துறது அப்படின்னு சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, சுபகாரியமோ இல்லை அசுபத்துக்கோ நம்ம வெற்றிலை பயன்படுத்துகிறோம்.
ம்
இது எதை குறிக்குது மேம்? எதனால இதை நம்ம பயன்படுத்துகிறோம்?
வெற்றிலை வந்து மங்கள பொருள் அது. ஸோ அந்த வெற்றிலை எப்படி வந்து மஞ்சள் ஒரு மங்கள பொருளோ, எப்படி ஒரு குங்குமம் வந்து ஒரு மஞ்சள பொருள் மங்கள பொருளோ, வெற்றிலை இல்லாமல் நாம் எதை செய்தாலுமே அது நிறைவு கிடையாது. அதனால் அது இறைவனுக்கு நீங்கள் அர்ப்பணித்தாலும் சரி, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் செய்தாலும் சரி, ஸோ பிள்ளையார் எப்படி பிடிக்கிறோமோ, பிள்ளையார் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி வெற்றிலையும் ரொம்ப முக்கியம்.
வெற்றிலை கொடி வீட்டில் வளர்க்கலாமா மேம்?
கண்டிப்பாக வளர்க்கலாம். எவ்வளோ நமக்கு அது ஐஸ்வர்யம் வெற்றிலை கொடிங்கிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வளர்க்கலாம்.
ரொம்ப அருமையாக வெற்றிலையோட மகத்துவமும் வெற்றிலை தீபம் எப்படி ஏத்துறது அப்படின்னு சொன்னீங்க. நல்ல தகவல் மேம், நன்றி.
நன்றி நன்றி.